ஏ அண்ணன் கொடு. ஆ ஹலோ. ஆ இங்க வா, நீங்க வா.
Hello, check.
மகன் ஆவியாரின் பெயராலே ஆண்டவருடைய உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பார்களே, மகிழ்ச்சியோடு அது ஆலயத்தினுடைய புனித ராயப்பர் திருவிழாவை கொடியை தொடங்க இருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு செய்து வந்து கொண்டிருக்கிற எல்லா நன்மைகளுக்கு நன்றி செலுத்தி தொடர்ந்து நமது புனிதர்கள் வழியாக இறைவன் நமது உள்ள எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க நம்பிக்கையோடு ஜெபிப்போம். கொடியேற்ற இறைவன் நம் ஒவ்வொருடைய எண்ணங்களையும் எதிர்பார்த்து நிறைவேற்ற வேண்டும் என்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான ஒரு இறைவா, இந்த அருமையான இந்த மாலை வேளையில் உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். திரு அவையின் தூண்களாக விளங்கிய உடைய ராயப்பர் சின்னப்பரின் மகிழ்ச்சியோடு கொடியேற்றி தொடங்க இருக்கிறோம். ஒன்றுடி வந்திருக்கிற உமது அன்பு மக்களை எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதியும். இந்த கொடியேற்ற நிகழ்வானது எங்களுடைய விசுவாசத்தினுடைய அடையாளமாக திகழ வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இந்த கொடி உயர ஏற்றப்படுவதைப் போல எங்களுடைய எண்ணங்கள் இந்த மண்ணக வாழ்விலிருந்தும் விண்ணகம் நோக்கி செல்லக்கூடியதாக அமையவும், விண்ணக பயணிகள் நாங்கள் என்பதை உணர்த்தவும் இது எங்களுக்கு ஒரு அடையாளமாக திகழ்வதாக.
மண்ணக வாழ்வில் வாழ்ந்தாலும் விண்ணகத்தினுடைய மதிப்பீடில் கடைப்பிடித்து வாழ்ந்த புனித ராயப்பர் சின்னப்பரை போல நாங்களும் இந்த மண்ணக வாழ்வில் விவிலிய மதிப்பீடில் கடை கடைபிடித்து வாழ்ந்து அதற்கு சாட்சிகளாய் திகழ்ந்து மற்ற மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்வதற்கு திருவிழா எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவதாக அமைய வேண்டும் என்று மன்றாடுகிறோம். எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், வேண்டுதல் அனைத்தையும் தாம் நிறைவேற்றி தாரும். இந்த நவ நாட்களில் இந்த ஆலயத்தில் ஒன்று கூடி ஜெபிக்கின்ற எங்கள் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நிதாம கனிவோடு செவி சாய்த்தருளும். இந்நாள் வரை எல்லா குடும்பங்களினுடைய இன்பத்திலும் முழுமையாக பங்கெடுத்து துன்பத்தை அகற்றி மகிழ்ச்சி நிறைவாக தந்து உழைப்பை ஆசீர்வதித்து பொருளாதார வளர்ச்சியை கொடுத்து வழிநடத்தியதைப் போல இதோ இனிவரும் நாட்களிலும் கூட உமது ஆசீர்வாதம் எங்கள் குடும்பங்களை முழுமையாக நிரப்ப வேண்டும் என்று மன்றாடுகிறோம். அதிலும் சிறப்பாக இந்த திருவிழா நாட்கள் இரட்டிப்பு ஆசீர்வாதத்தை எங்கள் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களுடைய பாதுகாவலர்கள் புனித ராயப்பர் சின்னப்பர் எங்களுக்காக பரிந்து பேசுவதால் நாம் விரும்பி கேட்கிற அனைத்து நன்மைகளும் பெற்றுக்கொள்ளும் நம்பிக்கையோடு திருவிழாவை தொடங்குகிறோம். இந்த நம்பிக்கைக்கு ஏற்ற பலனை எங்களுக்கு தந்து நிறைவாக ஆசீர்வதியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற வருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அருள் ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் திருக்கொடி ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
தள்ளி வாங்க, எல்லாரும் தள்ளி வாங்க. இங்க வாங்க, இங்க வாங்க ஐயா.
தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா.